நான் ungal aabitha. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நிறைய அன் கிஃப்ட் பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணது, வாயில் அன்பது டக்குன்னு கிஃப்ட் பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணது, நைட்டு கிஸ் வீடியோ, பெரிய கிஃப்ட் பாக்ஸ் பண்ணோம். அதில் வந்து நூறுரூவா தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பனியன் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆனால் இது செகண்ட் வாட்டி என்னதுன்னா, ஆ நாங்கள் காசு வந்து உண்டியலில் சேர்த்து வச்சு எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா வந்து சாக்லேட் வாங்கிக்கோ அப்படின்னு இருபது ரூபா, பத்து ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க.
நான் நானும் போட்டணும்.
நாங்கள் அதெல்லாம் வந்து சாக்லேட் வாங்காமல் எங்கள் உண்டியலில் போட்டு சேர்த்துட்டோம். இவ்வளோ சேர்த்துட்டு இருக்கானுங்க. சேர்த்துட்டு நாங்கள் வந்து ஃப்ளாஸ்க் வாங்கலான்னு வெளில போனோம்.
மழை அடிக்குது எனக்கு.
அங்கே வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் நம்மளுக்கு தான் ஃப்ளிப்கார்ட் இருக்கே, அதான் அங்கே வந்து ஆர்டர் போட்டால் வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு.
போலீஸ்
இப்போ டக்குன்னு நாங்கள் விடுவோமா, டக்குன்னு ஆர்டர் போட்டோம். க்ரீன் கலர் தான் ஆர்டர் போட்டோம். எங்கள் அப்பாவுக்கு ஸ்கை ப்ளூ தான் பிடிக்கும், நான் க்ரீன் தான் ஆர்டர் போட்டேன். எங்கள் அப்பா வந்து இரு இரு எங்கள் அப்பா வந்து சின்ன ஃப்ளாஸ்கில் தான் வந்து கொண்டு போவாங்க.
மழை சாய்புல இல்லை.
அதில் வந்து எங்கள் அப்பா சுடு தண்ணி தான் குடிப்பாங்க. ஏன்னா சைனீஸ் பவர் இருக்கு, சைனீஸ் பவர் இருக்கு. அதனால் எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் இவ்வளோ பெருசாக ஆர்டர் பண்ணுறது. வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். அம்மா கத்திரிக்கோழி கத்திரிக்கோழி அழகா கையை எடுத்துக்கோ. ஆ இருங்க, அவங்கள்ட்ட காட்டுங்க.
கையில இன்னும் பேட்ச் இருக்கு, இன்னும் பேட்ச் இருக்கு.
இந்த பாருங்க.
நான் எடுக்கிறத கொடுத்துட்டு
ஆ எடு. இரு இரு, அக்கா இது பண்றேன். போட்டு கடிக்குதா? அதை இப்போ வாங்கி இதை ஓப்பன் பண்ணலாம்.
நான்
பாக்ஸுக்குள்ள பாக்ஸா பேக்கிங் பண்ணிருக்காங்க. அவங்களாம் பாவம் எப்படி பேக்கிங் பண்றாங்க, எப்படி செய்யறாங்க.
அதெல்லாம் பரவாயில்ல. எனக்கு அக்கா எனக்கு தெரியாம என்னோட காசுல இருந்து ஆட்டைய போட்டது.
இங்க பாருங்க. ஆ குஸ் குஸ் கடிக்குது. இருங்க, உங்களுக்கு அறிவு இது பண்ணி.
இது
இது வந்து பாத்தீங்கன்னா உங்க பேரு விராட். காய்ஸ், இதை வாங்க எவ்வளவு பெருசா இருக்கு. எங்க அப்பா பார்த்தா நீங்களா வாங்குனீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து இதுக்குள்ள பாத்தீங்களா இதா இருக்கு. எனக்கு இந்த கலர் வந்து அவ்வளவா பிடிக்கல. ஏன்னா இந்த கலர்ல இருக்கு. எனக்கும் எங்க அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒயிட் இப்போ பிடிச்சா, எனக்கு ஒயிட் எல்லா கலரும் பிடிக்கும்.
நாங்களும் ப்ளூ கலர் தான் பிடிக்கும்.
ஆனா இது மட்டும் பிடிக்காது. எங்க யாருக்கு கிரீன் பிடிக்கும்? ஆத்தாக்கு தான் கிரீன் பிடிக்கும்.
நான் வானவில் கலர் பிடிக்கும்.
எனக்கே சந்தோஷமா இருக்கு. எங்க அப்பாவுக்கு காசு சேர்த்து வச்சு இவ்வளவு பெருசா வாங்கினது. எங்க அப்பா எப்படி ரியாக்ஷன் கொடுக்க போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
எல்லா பபுள்ஸும்
அவ்வளவு பாருங்க, அது கூட உடச்சா இது மூஞ்ச பலிக்குது. நம்ம கீழே வச்சு போடுங்க, மண்ணில் படாம. மழை பெய்யுது. அப்புறம் பாருங்க, நாங்க வந்து கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் வந்திருக்கு, எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஸ்கூல்லையும் நடக்கும். அதனால எங்க ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு எந்த டேட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி இந்த வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் பண்ண ஆடி வந்து பார்த்துருப்பீங்க. நானும் என் ஃப்ரெண்டும் அவ நான் ஃபர்ஸ்ட் நான் மட்டும் தனியாக இருந்தேன். அதுக்கப்புறம் நானா முயற்சி தந்து ஃபர்ஸ்ட் ஆனா அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கலந்துக்கிட்டா. இப்போ இந்த இந்த- நம்ம வந்து இந்த வெள்ளிக்கிழமையும் நான் ஆடுறேன். உங்களுக்கு வீடியோஸ் கூடிய சீக்கிரமே வந்துட்டு பார்த்துருங்க. நான் ரெண்டு பாட்டுக்கு ஆடுறேன். ஒரு வந்து வசனம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நாடகத்தில் இருக்கேன். நாடகம் நாடகம் எல்லாம் சின்ன பிள்ளைங்க நினைப்பாங்களா அப்படி இவ்வாறு ஒரு பாட்டு ஆடுறேன். அது மறக்காம பார்த்துருங்க எல்லாரும், ஓகேவா?
ஓகே.
இந்த மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் உங்க காசுல நீங்க சேர்த்து வச்சு உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்களோ இந்த வீடியோல கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனக்கு வாயில வராது, அது மட்டும் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. பாய் சொல்லு, அதுக்கப்புறம் உடைக்கலாம்.
பாய்.
பாய். இந்த மாதிரி நம்ம அடுத்த வீடியோல வந்து எங்க அப்பாவுக்கு வந்து நாங்க ஆர்டர் போட்டிருக்கோம். இயர்பட்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். அது நாளைக்கு தான் வரும். நாளைக்கும் வந்து அதை வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். அன்பாக்சிங் பண்ணுவோமா?
இன்னைக்கு சாயங்காலம் வரும்.
இன்னைக்கு சாயங்காலம் இல்லை, கா- நாளைக்கு தான் வரும். நான் ஆர்டர் போட்டது அவளுக்கு தெரியாது.
இல்ல இல்ல இல்ல, அந்த.
ஆ, அவ காசு என் காசு தான். பாருங்க எப்படி துள்ளி குதிக்கிறான்னு. பாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ஆதிதா.